இப்போ நம்ம வந்து பச்சரிசி குருணை 200 எடுத்துக்கிட்டோம். 200 எடுத்து இதில் போட்டுக்கிட்டோம்ப்பா. போட்டுக்கிட்டு 100 பாசிப்பருப்பு, 50 கடலப்பருப்புப்பா, குழம்பு கடலப்பருப்பு போட்டு இப்போ கழுவி எடுத்துக்கிறோம்ப்பா. இப்போ 300 மண்டபம் இதை நல்லா கழுவி எடுத்து குக்கரில் போட்டுக்கிறோம்ப்பா. அந்த செம்பில் வந்து 2 செம்பு தண்ணி வைக்கிறோம். போட்டுக்கிட்டு ரெண்டே ரெண்டு கல் உப்பு கல் போட்டுக்கிறோம்ப்பா. போட்டு மூடி வச்சுருவோம்ப்பா. இப்போ அடுப்பு பற்ற வச்சு இருந்துக்கிறோம்ப்பா. இப்போ 300 மண்டவளத்தை அதை காய்ச்சி எடுத்துக்கிடுவோம். அதை காய்ச்சி எடுத்துக்கிட்டு இதுக்கு தேங்காய் இந்த காயில் வந்து அரை மூடி காய்ப்பா. அரை மூடி காய் வந்து நம்ம தூள் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ மண்டவளம் நல்லா காய்ச்சியாச்சு. இப்போ இருத்துக்குருவோம்ப்பா. இருத்துக்கிட்டு இதை 4 விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம்ப்பா. 4 விசில் வச்சுக்கிட்டு இந்த பாலை எடுத்து அதில் ஊற்றிடுவோம்ப்பா. ஊற்றி நல்லா கலக்கிட்டு 3 ஏலக்காய் தட்டி இதில் போட்டிருக்கோம்ப்பா. ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி இதாக இருக்கும். ஆனால் அங்கே சுக்கெல்லாம் போட மாட்டோம்ப்பா. அது மாதிரி இப்போ தேங்காய் திருகுனதை அதை உள்ளே கொட்டிடுவோம்ப்பா. கொட்டி நல்லா முந்திரி கிஸ்மிஸ்ஸு இதெல்லாம் எடுத்து நல்லா நான் 3.5 ஸ்பூன் நெய் ஊற்றி தாளித்து எடுத்துக்கிறோம்ப்பா. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா.